சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு மங்களதேவி கண்ணகி கோவில் சித்திரை முழுநிலவு திருவிழா. பச்சை பட்டுடுத்தி அருள் பாலித்த கண்ணகி தேவி. தமிழக கேரளா மாநில பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று வழிபாடு. தேனி மாவட்டம் கூடலூர் அருகே உள்ள விண்ணேற்றிப்பாறை மலையுச்சியில் அமைந்துள்ளது மங்களதேவி கண்ணகி கோவில். கடல் மட்டத்திலிருந்து சுமார் 5000 அடி உயரத்தில் அமைந்துள்ள இக்கோவில் ஒவ்வொரு ஆண்டும் சித்ரா பௌர்ணமி அன்று சித்திரை முழுநிலவு திருவிழா கொண்டாடப்படுவது வழக்கம். இதற்கான ஏற்பாடுகளை தமிழகத்தின் தேனி, கேரளாவின் இடுக்கி மாவட்ட நிர்வாகத்தினர் செய்துள்ளனர். பக்தர்கள் கேரளாவின் குமுளியில் இருந்து 14 கிலோமீட்டர் தூரம் தேக்கடி பெரியார் புலிகள் காப்பக வனப்பாதை வழியாக நடந்தும் ஜீப் மூலமாகவும் சென்று வருகின்றனர். அதேபோல் தமிழகத்தின் தேனி மாவட்டம் கூடலூர் அருகே உள்ள ஸ்ரீவில்லிபுத்தூர் மேகமலை புலிகள் காப்பகத்திற்கு உட்பட்ட பளியன்குடி வனப்பகுதியில் இருந்து 6 கிலோமீட்டர் தூரம் நடந்தும் கண்ணகி கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்தனர். பக்தர்களுக்கு தேவையான குடிநீர், போக்குவரத்து, மருத்துவம், சுகாதாரம் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் தேனி மற்றும் இடுக்கி மாவட்ட நிர்வாகங்கள் சார்பில் செய்யப்பட்டுள்ளன. Tamilnadu அரசு சார்பில் இந்து அறநிலையத்துறை மூலம் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்படுகிறது. திருவிழாவை முன்னிட்டு சுமார் 1500க்கும் மேற்பட்ட இரு மாநில போலீசார் பாதுகாப்பு பணியிலும் இரு மாநில வனத்துறையினர் கண்காணிப்பு பணியிலும் ஈடுபட்டுள்ளனர். மங்களதேவி கோட்டத்தில் அலங்கரிக்கப்பட்ட கண்ணகி அம்மன் பச்சை நிற பட்டுடுத்தி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். தமிழக கேரளா மாநிலத்தைச் சேர்ந்த 30,000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று கண்ணகி அம்மனை வழிபட்டனர். அதே நேரத்தில் சிதிலமடைந்து காணப்படும் தமிழர்களின் பெருமைமிகு அடையாளமான மங்களதேவி கண்ணகி கோட்டத்தை சீரமைக்க Tamilnadu அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். பளியங்குடியில் இருந்து வனப்பாதையில் சாலை அமைக்க வேண்டும். வருடத்தில் 3 நாட்கள் கண்ணகி கோவில் சித்திரை முழுநிலவு திருவிழா கொண்டாட அனுமதிக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை நிறைவேற்ற தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பக்தர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
சாமி எடுத்துட்டீங்களா? சாமி மகாபுரத்து.